தமிழக காவல்துறையே ஏமாற்றிய பலரையும் பாலியல் வழக்குகள்ல சிக்க வைத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த சிவகாசி ஜெயலட்சுமி அப்படின்றவங்க யாரு சார்?
சதுரங்க வேட்டையில் ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, நான் பிறக்குள்ள ஏழையாக பிறந்திருக்கேன், சாவுக்குள்ள நான் பணக்காரனாக சாகணுங்கிற ஒரு பெரிய ஆசையில் வீட்டை உதறி தள்ளிட்டு வெளியே வர்றாங்க. எம்எல்எம் பிஸ்னஸ் அப்போ வந்து பயங்கரமாக வந்து நிறைய பேர் ஏமாந்துருப்போம். ஏமாறாதவங்களே இல்லை எம்எல்எம்ல. இந்த ஏட்டையா ஒரு எஸ்ஐ இவங்க கான்டாக்டை வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் அந்த பிஸ்னஸ்க்குள்ளே உள்ளே இழுக்கிறாங்க. இப்போ மூணு பேருமே குறிப்பிட்ட அளவு இந்த அம்மாட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடுறான். மூணு பேருக்கும் ஒரு நாள் கிளாஷ் ஆகுது, தெரிஞ்சு போயிடுது விஷயம். கிளாஷ் ஆகணும்னு மூணு பேரும் சேர்ந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இப்போ தான் நீங்கள் சொன்ன அந்த வடிவேலு ஜோக்கு, இந்த சொல்லுவாங்கல்ல, உன் புருஷன் ஒன்று ரெண்டு மூணு வடிவேலு பஞ்சாயத்து பண்ணுவார், சீட்டை குலுக்கி போடணும்னு அந்த லேடி சொல்லுவோம், ஏட்டையா பேரையும் சேர்த்து குலுக்கி போடுங்கன்னு. அதே மாதிரி இங்கே ஏட்டையா பேரையும் சேர்த்து குலுக்கி போட்டாங்க. பஞ்சாயத்து பண்ணார்ல ஏட்டையா, அவருக்கும் இவங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்பட்டுருச்சு. திருச்சியில் வந்து ஒரு நகை கடையில் போய் நகை எடுக்கிறது, எடுத்துட்டு சார் தருவார் பணம் அப்படின்றது. நகை கடைக்காரன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே காசு கேட்டுருவான்னு, சார் மேடம் வந்து சொல்லிட்டாங்க காசு கொடுக்கலன்னு அவன் போய் தன்னோட ரியல் பொண்டாட்டியை போட்டு அடிச்சிருக்காரு. எங்கடி போய் காசு? அப்போ தான் தெரியுது, ஆகா ஜெயலட்சுமி விளாண்டுட்டாங்கிறது. அப்பயும் இவர் வந்து ஜெயலட்சுமி மேலே ரொம்ப அஃபையர், அவர் தான் பொண்டாட்டியே வெறுத்துட்டு தன்வசப்படுது.
இந்த அளவிற்கு தன்வசப்படுத்தி இருக்கிறாங்க.
அந்தளவு அழகு பேச்சு. ராஜசேகருக்கு ஒரு செய்தி வருது, தன்னை மாரி நிறைய காவல்துறையினரும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க இந்த பொம்பளைகிட்ட, இந்த ஜெயலட்சுமியை கிட்னாப் பண்ணுறாங்க. அப்புறம் போலீஸை கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வடக்கே எங்காவது வித்துடலாம், ரெட் லைட் ஏரியாவில் வித்துடலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்களே இவங்கள்ட்ட வலையில் இருக்கிறாங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. இந்த வழக்கு விசாரணை போய் இமானுவேல்னு சொல்லி ஒரு எஸ்ஐ மர்மமான முறையில் இறக்குறாரு. கொலைன்னாங்க, தற்கொலைன்னாங்க. அடுத்தது டிஎஸ்பி ராஜசேகர் இருந்தார்ல, அவரோட மனைவி மர்மமான முறையில் இறக்குறாங்க. முதல்ல டிஎஸ்பி மனைவியாக அறிமுகமானாங்க. அப்புறம் நகைக்கடைக்காரங்களும் இவங்களுக்குமே ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் உருவாயிட்டு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் tamilVendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த இரண்டாயிரம் காலகட்டத்துல தமிழக காவல்துறையே ஏமாற்றிய பலரையும் பாலியல் வழக்குகள்ல சிக்க வைத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த சிவகாசி ஜெயலட்சுமி மீண்டும் வந்து சமீபத்துல தர்ணால வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த சிவகாசி ஜெயலட்சுமி அப்படின்றவங்க யாரு சார்? அவங்களுக்கு பின்னணியில என்னென்ன விடயங்கள்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பேர்லேயே இருக்குது அவங்க சிவகாசி தான் அவங்க சொந்த ஊர். ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்டம், விருதுநகர்லாம் இருக்குல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர், விருதுநகர் மாவட்டம். அவங்க ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்பா அம்மா அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி. விருதுநகர் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு வழக்கம் இன்றைக்கி இருக்குது. ஒரு கோயில் திருவிழாக்கள் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஆர்கனைஸ் பண்ணி திருமணம் ஆகாத திருமண வயதுக்கு தகுதியாக உள்ள பெண்கள் வந்து வாசலில் நாற்காலி போட்டு அமர அமர அமருவாங்க. திருவிழாவுக்கு வர்றவங்க யார், அவங்க அவங்களுடைய மியூச்சுவல் கன்சென்ட்டாக இருக்காங்களோ ஃபேமிலியாக பேசி திருமணம் பண்ணிட்டு போவாங்க. இது அவங்க நடைமுறை, ஒரு ஒரு குல வழக்கம் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள சி சிவகாசி ஜெயலட்சுமி அவங்களும் அதேமாதிரி இருக்காங்க. அப்போ கோவையை சேர்ந்த கேசவன் என்பவர் திருவிழாவுக்கு வர்றாரு. அவர் பேசி திருமணம் பண்ணி கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. இது ஒரு சாதாரண திருமண நிகழ்வு, அரேஞ்ச் மேரேஜாக நடக்குது. அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்குது. யாருக்கு? சிவகாசி ஜெயலட்சுமிக்கு. ஜெயலட்சுமி என்பவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண காலையில் எழுந்து குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சு, சமைச்சு பாத்திரம் கழுவி தூங்குற அந்த இயல்பு வாழ்க்கையை அவருக்கு பிடிக்கல. இதை விட வேறு ஒரு அப்பர் லைஃப் வாழணும்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. சதுரங்க வேட்டையில் ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, நான் பிறக்கக்குள்ள ஏழையாக பிறந்திருக்கலாம், சாவுக்குள்ளே நான் பணக்காரனாக சாகணுங்கிற ஒரு பெரிய ஆசையில் அவங்க வந்து செயல்படுறாங்க. அப்போ வீட்டை உதறி தள்ளிட்டு வெளியே வர்றாங்க.
ஒரு செல்வ செழிப்புள்ள வாழ்க்கை வாழணும் அப்படின்னு.
வாழணும்னு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, சொஃபிஸ்டிகேட்டடாக, குறுக்கு வழியில் பணம் சம்பாரிச்சு. அதையும் குறிப்பாக சொல்லணும்ல, செல்வ செழிப்பாக எல்லோரும் வாழ்றதுக்கு ஆசை ஆசை தான், எல்லாருக்கும் ஆழ தான் ஆசை தான். நம்ம மட்டும் ஏழையாக இருக்கணும்னு நினைக்கிறோமா என்ன? ஆனால் நேர்வழியில் சம்பாதிக்கணும். இவங்க என்ன செய்கிறாங்க, நேரம் ரெண்டு குழந்தைங்களை கொண்டு போய் அவங்க அம்மா அப்பா வீட்டில் விடுறாங்க. சிவகாசியில் விட்டுட்டு குடும்பத்தை உதறாங்க, கேசவனையும் உதறாங்க. அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, எங்கடி போவா, என்ன ஏதுன்னப்பா, இல்லை நான் பார்த்துக்கிறேன் என் லைஃப்பை, நீ எதுவும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேயே ஒரு ஹோட்டலில் வந்து வேலைக்கு சேர்றாங்க. ஹோட்டல்லாம் பெரிய ஹோட்டல், ஓரளவு மிடிலாக உள்ள பெரிய ஹோட்டல். அங்கே இவங்க நல்லா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க. அதோட அந்த ஓனருக்கும் பிடிக்குது, நல்லா சமைக்கிறாங்களா ஒன்று வேலை பார்க்க வேலைக்கு வைக்கிறாங்க மா மாஸ்டரை. அங்கே அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற ஒருத்தவங்களுக்கு இவங்களுக்கு லிங்க் ஏற்படுது, தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுது, இல்லீகல் இன்டிமேசி, கள்ளக்காதல் ஏற்படுது. அவங்களோட அப்படி ஜெர்னி பண்ணுறாங்க. அவங்ககிட்டேருந்து எவ்வளோ காசு கறக்க முடியுமோ கறந்துட்டு வர்றாங்க. அதேமாதிரி அந்த ஹோட்டலில் இன்னொரு ஸ்டாஃப், அவனுக்கும் இவங்களுக்கும் லிங்க் ஏற்படுது. அவங்ககிட்டையும் கள்ளக்காதல் இருக்காங்க, அவங்ககிட்டையும் பணம் எல்லாம் வாங்குறாங்க. சைமன்டேனியஸில் ரெண்டு பேருக்கும் தெரியாமல் பார்த்துக்கிறாங்க. யாருக்கு இந்த வேலை செய்கிறவனுக்கும் அவனுக்கும் இவனுக்குமே நடுவில் இவங்க இருக்கிறது தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. இவனோட வெளியில் இன்பமாக போக்குள்ள இவன்கிட்ட சொல்லிட்டு போகிறது, ஊருக்கு போகிறான் எங்கள் அம்மா அப்பா பார்க்க. அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லையா, கான்டாக்ட் பண்ண முடியாது. அந்த இந்த அளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக அப்போ மொபைல் கிடையாது, ரொம்ப ரேராக இருக்கும். இந்த கொம்பு வச்சு ஃபோனு, செங்கல் மாதிரி செல்லு வச்சுருப்பாங்க, யாராவது வச்சுருப்பாங்க. அப்போ அவுட் கோயிங் இன்கமிங் வந்தாலே காசு. அப்போ இவங்க எப்படியா மேட்ச் பண்ணக்குள்ள இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் மூணாவது அந்த ஹோட்டல் ஓனருக்கு இவங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்படுது.
என்ன சார், வடிவேலுடைய படத்துல வர காமெடி மாதிரியே இருக்கு.
அந்த வர வந்துடுறேன், அது அந்த சீனே இதில் இருக்குது. அந்த அந்த ஹோட்டல் ஓனருக்கு இவங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்படுது. அப்போ மூணு பேருமே குறிப்பிட்ட அளவு இந்த அம்மாட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடுறான். மூணு பேருக்கும் ஒரு நாள் கிளாஷ் ஆகுது, தெரிஞ்சு போயிடுது விஷயம். கிளாஷ் ஆனோன்னு மூணு பேரும் சேர்ந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இப்போ தான் நீங்கள் சொன்ன அந்த வடிவேலு ஜோக்கு, அந்த சொல்லுவாங்கள்ல, உன் புருஷன் ஒன்று ரெண்டு மூணு வடிவேலு பஞ்சாயத்து பண்ணுவார், சீட்டை குலுக்கி போடணும்னு அந்த லேடி சொல்லுவான், ஏட்டாய பேரையும் சேர்த்து குலுக்கி போடுங்கன்னு. அதேமாதிரி இங்கே ஏட்டாய பேரையும் சேர்த்து குலுக்கி போட்டாங்க. பஞ்சாயத்து பண்ணார்ல ஏட்டையா, அவருக்கும் இவங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்பட்டுருச்சு. பேருக்கு போட்டோன்னா அவர் போலீஸ் இல்லை, இவனை மூணு பேரையும் அடித்து தடுத்துட்டார், ஓடி போங்கடா நீங்களாம், இங்கெல்லாம் வரக்கூடாது, மேடத்திட்டெல்லாம் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார். விரட்டிட்டு அவர் தனியாக வீடு எடுத்து வச்சு இவங்களை தனியாக வச்சுட்டார். யாரும் ஜெயில்
ஆனா அப்போ கூட அதை வந்து அவரும் அனுமதிக்கிறாரு அப்படிதானே சார், அந்த ஏ- ஏட்டையா போலீஸ்?
டேட்டா வச்சும் தவறாக சொல்லியிருப்பாங்க. அவங்கள என்ன ஹோட்டலுக்காரவங்க என்ன த த்ரெட்டன் பண்ணுறாங்க, நான் அப்படி கிடையாது, பெண்கள் நடிக்கிறதுக்கு என்னம்மா இருக்குது, பெண் நடிப்பை கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு ஆணால் கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக சொன்னேன், பெண்ணுன்னா எல்லாரும் அப்படி கிடையாது இல்லை, நடிக்கிறேன்னு முடிவெடுத்தவங்கள கண்டுபிடிக்க முடியாது. எப்படி பொதுவாக எப்படி எடுத்துக்க முடியும்? நடிக்கணும், தவறாக நடிக்கணும், நாடகம் நடிக்கணுங்கிறவங்கள கண்டே பிடிக்க முடியாது, அழுதே நடிச்சிருவாங்க. அது உண்மை தானே, அது எல்லாரும் தெரிஞ்சது தான். உடனே அந்த ஏட்டையா வச்சு குடும்பம் நடத்துகிற மாதிரி நடத்த தனியாக எடுக்கிறாரு. எடுக்கக்குள்ள இவர் ஏட்டையா வீட்டுக்கு வர போகணும்னு கணவன் மனைவி போல் அக்கம் பக்கத்தில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் தன் குடும்பத்தை மறந்துடுறாரு. அதுக்கடுத்து என்ன செய்கிறாரு, இந்த ஏட்டையா வந்து யாருக்கு சல்யூட் அடிக்கிறாருன்னு பார்த்தா ஒரு டிஎஸ்பி ராஜசேகருக்கு சல்யூட் அடிக்கிறாரு. அப்போ ஏட்டையா விட அவன் தான் பவர்ஃபுல்லு அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. இந்த இன் பிட்வீன் டைமில் எம்எல்எம் பிஸ்னஸ் அப்போ வந்து பயங்கரமாக வந்துச்சு. நிறைய பேர் ஏமாந்துருப்போம், எல்லோரும் ஏமாந்துருப்போம், ஏமாறாதவங்களே இல்லை எம்எல்எம்மில். அப்போலேருந்து சொல்லுவேன், அது ஒரு தவறான பிஸ்னஸ் செய்யாதீங்கன்னு நான் அப்போலேருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். நான் ஏமாந்ததில்லை, நிறைய பேர் ஏமாந்தாங்க. அந்த எம்எல்எம் இவங்க எடுக்கிறாங்க. இந்த ஏட்டையா இன்னொரு எஸ்ஐ இவங்க கான்டாக்டை வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் அந்த பிஸ்னஸ்க்குள்ளே உள்ளே இழுக்கிறாங்க. ஒரு எஸ்ஐ கூட்ட சொல்லக்குள்ள அவங்க சர்க்கிளில் உள்ளவங்களாம் வருவாங்க தானே. அப்போ இவங்கெல்லாம் யாருக்கு சல்யூட் அடிக்கிறாங்கன்னு பார்த்தப்ப அப்போ தான் ராஜசேகர் டிஎஸ்பி அவருக்கு இவங்கெல்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க. ரூரலில் டிஎஸ்பி, சிட்டியாக இருந்தால் அசிஸ்டன்ட் கமிஷனர். ஓகே, உடனே இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, இவனெல்லாம் கழட்டி விடு, இவனெல்லாம் லோ பவரில் இருக்கானோ, ஹை பவரு ஹை வோல்டேஜ் யார், நேராக டிஎஸ்பிட்டே போயிடுவோம் அப்படின்னு டிஎஸ்பி சரி கட்டுறாங்க. அந்த டிஎஸ்பி என்ன செய்யறார், அடுத்து அவர் புரோட்டோக்காலை மெயின்டைன் பண்ணுறாரு. இந்த அம்மாவை அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. மெயின்டைன் பண்ணோன்னா அப்போ என்ன செய்கிறார், டிஎஸ்பியோட ஜீப்பெல்லாம் கொடுத்துட்றாரு இந்த அம்மாட்ட. டிஎஸ்பியோட யூனிஃபார்மு எல்லாத்தையும் மாட்டி ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. பல வகையில் ஃபோட்டோ எடுத்துருந்தா பல பேர் இவங்க தான் ரியல் டிஎஸ்பின்னு நம்புகிற அளவுக்கெல்லாம் பல ஏரியாக்கள் வந்துடுது. திருச்சி மலைக்கோட்டை ஏரியாவிலெல்லாம் வந்து சீட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த வண்டி எடுத்துகிட்டு போய் ஹைஃபையாக இருந்தோன்னே உண்மையிலேயே இவங்க டிஎஸ்பியோட பயங்கர அழகாக இருப்பாங்க. ஜெயலட்சுமி வீடியோ கூட இருக்கு, வேணா பாருங்கள். இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு கூட இருக்கும். இன்றைக்கி அழகாக தான் இருப்பாங்க அவங்க. கண் நல்லா கண், காந்த கண், க மேக்னெட்டிக் வாய்ஸ், அவங்க வாய்ஸே பயங்கரமான வாய்ஸ். கேட்டு பாருங்கள், வீடியோ ஒரு காணொலி இருக்குது. இவங்க என்ன செய்கிறாங்க, திருச்சியில் வந்து ஒரு நகை கடையில் போய் நகை எடுக்கிறது, எடுத்துகிட்டு சார் தருவார் பணம் அப்படின்றது, இந்த மாதிரி பண்ணுறது. இந்த மாதிரி அது பல கோடி ரூபாய்க்கான ரொட்டேஷன் அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பண்ண ஆரம்பிச்சோன்னே இவர் யதார்த்தமாக டிஎஸ்பி போகல பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நகை கடைக்காரன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே காசு கேட்டுருவான்னு, சார் மேடம் வந்து சொல்லிட்டாங்க காசு கொடுக்கணும்னு. அவன் போய் தன்னோட ரியல் பொண்டாட்டியை போட்டு அடிச்சிருக்காரு. எங்கடி போய் காசு நகை வாங்கினா அப்படின்னா, நான் எங்கெங்க வாங்கினா அப்படிங்குது ராஜசேகரோட பொண்டாட்டி. அப்போ தான் தெரியுது, ஆஹா ஜெ ஜெயலட்சுமி விளாண்டுட்டாங்கிறது உணர்ந்து அப்பயும் இவர் வந்து ஜெயலட்சுமி மேலே ரொம்ப அஃபையர் அவருக்கு. தான் பொண்டாட்டியே வெறுத்துட்டு ஆ தன்வசப்படுது.
அந்த அளவிற்கு தன்வசப்படுத்தி இருக்கிறாங்க.
அந்தளவு அழகு பேச்சு சரி அப்படின்ற லெவலில் வந்துடுது. அப்போ பார்த்தாக்கா அப்போ தான் ராஜசேகருக்கு ஒரு செய்தி வருது, தன்னை மாரி நிறைய காவல்துறையினரும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க இந்த பொம்பளைகிட்ட அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ மீன் டைம் என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ரொம்ப பெரிய அமௌண்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சு போயிடுது. காவல்துறையோட வட்டத்துக்கு நெருங்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஜெயலட்சுமியை கிட்னாப் பண்ணுறாங்க. யார்? போலீஸே கிட்னாப் பண்ணுது. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ லாஸில் இருக்கான், எல்லோரும் தனக்கான இல்லை பொம்பளைன்னு சொல்லி காசை பூரா இழந்துட்டான், எம்எல்எம்மில் கான்ட்ராக்டை கொடுத்துட்டான், எல்லாருக்கிட்டையும் அமௌண்ட்டை போட்டாங்க.
போட்ட பிறகு இதுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு போலீஸே கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வடக்க எங்கேயாவது விற்றுடலாம், ரெட் லைட் ஏரியாவில் விற்றுடலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அப்போ தான் விதி விளையாட ஆரம்பிச்சது. யாருன்னா ஜெய ஜெயலட்சுமியோட அப்பா இருக்கார்ல, அவர் ஹெச்பி ஒன்று போடுறாரு, ஹேசி ஹேபியஸ் கார்பஸ், தமிழில் ஆட்கொணர்வைக்கு நீதி பேராணை போடுறாரு உயர்நீதிமன்றத்தில். இந்த மாதிரி என் மகளை காணோம், இன்ன தான் கடத்தியிருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி போட்டுறாங்க. போட்டோன்னே கோர்ட்டுடைய வளையத்துக்குள்ளே காவல்துறை அதிகாரியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பித்து விசாரணை டைட் ஆகுது. பார்த்தா கிட்டத்தட்ட பத்துக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்களே இவங்கள்ட்ட வலையில் இருக்கிறாங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது.
காவல்துறையால எந்தவித சந்தேகமும் இல்லாம அவங்களோட எப்படி
இல்லாமல் அழகாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஸ்பார்க்கிங் கூட இவங்க மேலே வரல, யாருக்குமே வரல, பொதுமக்களுக்குமே வரலம்மா. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று இல்லை அம்மா. இன்றைக்கி மாதிரி செல்ஃபோன் வளர்ச்சி எனக்கு கிடையாதும்மா. விஞ்ஞானம் ஒரு வகையில் தவறாக வளர்ந்தாலும் இதில் சரியான வழியும் நிறையா இருக்குது. ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும், ஒரு குரூப்பில் அனுப்பிச்சிட்டா போதும், she is very dangerous, இந்த மாதிரி நான் ஏமாத்துறான்னு ஒரு குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணால் முடிஞ்சு போச்சு இல்லை, அலர்ட் ஆகிடுவாங்கல்ல. தப்பான செய்தி சரியான செய்தி அப்புறம், க்ரைம் அப்புறம், பட் அலர்ட்னஸ் உண்டு பண்ணுவாங்க. சரின்ட்டு க போலீஸ் விசாரணை வளையத்துக்குள்ளே உள்ள கொண்டு வருது. எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக போயிட்டு இந்த அம்மாவை கேட்ச் பண்ணுறாங்க. ஏன்னா ஹேபியஸ் கார்பஸில் கோர்ட்டில் கொண்டாந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுதான் போலீஸோட வேலை, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த வழக்கு விசாரணை போய் இமானுவேல்னு சொல்லி ஒரு எஸ்ஐ மர்மமான முறையில் இறக்குறாரு. கொலைன்னாங்க, தற்கொலைன்னாங்க, ரெக்கார்டு வைஸ் தற்கொலைன்னு இருக்குது, நம்ம ரெக்கார்டு வைஸ் சொல்லுவோம். அடுத்தது டிஎஸ்பி ராஜசேகர் இருந்தார்ல, அவரோட மனைவி மர்மமான முறையில் இறக்குறாங்க. இதுக்கு அப்போஸ் பண்ணவங்க, இந்த இந்த உங்களோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வந்து எந்த மனைவியும் நம்ம ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம கல்ச்சர் அப்படி தான், ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க, அவங்க மர்மமான முறையில் இறக்குறாங்க. அப்புறம் முதல்ல ஒன் செவன்ட்டி ஃபோரில் போட்டு கொலைன்னாங்க, அதுனா கடைசியாக தற்கொலை தான், ரெக்கார்டில் தற்கொலைன்னு இருக்குது. அந்த வழக்கு இவங்களுக்கு தண்டனை ஆகுது. யார்? டிஎஸ்பிக்கு தண்டனை ஆகுது, ஜெயலட்சுமிக்கு தண்டனை ஆகுது. தற்கொலைக்கு தூண்டிய வழக்கில் தண்டனை பெறாங்க, ரெண்டு பேருமே தண்டனை பெறாங்க. இதில் பாருங்கள், அன்றைய காலகட்டத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு போலீஸ் தரப்பில் மனு போடுறாங்க. சிபிஐக்கு மாற்றிடுவோம், ஏன்னா போலீஸ் லிஸ்ட்டே தாங்கலை, பத்துக்கும் மேற்பட்ட போலீ போலீஸ் எகிற உள்ள சிபிஐக்கு போகணும். நகைக்கடைக்காரங்க ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்க. முதல்ல டிஎஸ்பி மனைவியாக அறிமுகமானாங்க, அப்புறம் நகைக்கடைக்காரங்களும் இவங்களுக்குமே ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் உருவாயிட்டு நகைக்கடைக்காரங்களுமே ஏமாந்துட்டாங்க. இவங்கள்ட்ட முதல்ல ஆசையில் போலீஸாக கொடுத்தாங்க, அப்புறம் இவங்க ஃப்ராடு, இவங்க போலீஸ் பொண்டாட்டி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அவங்களையும் தன்மையப்படுத்திட்டாங்க.
அது எப்படி சார் பாசிபிளா இருக்க முடியும்?
அது பேசி பண்ணுறது தாம்மா, அது பேசி பண்ணுறது தானே, இதில் என்ன இருக்குது? பேசினா பண்ண முடியாது தானே, பேசி ஜெயிக்க முடியாத விஷயம் என்ன இருக்குது? பேசி ஜெயிக்கிறது தான். நகைக்கடைக்காரங்களையும் தன்மையப்படுத்துகிறாங்க. அது ஒரு பெரிய அமௌண்ட்டை பார்த்தா அன்றைய தேதியில் மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா இவங்க வந்து ஒரு வேறு ஒரு சிட்பண்டுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு? மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம்.
மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்துகளில் பார்த்தீங்கன்னா பெரும்பணம். இன்றைக்குமே பெரும்பணம் தானே, மூன்றரை கோடி மூணே முக்கால் கோடி அவ்வளோ எளிமையான பணம் இல்லை. இது வழக்கில் தெரிஞ்ச விஷயம்.
அதை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுலேருந்து அந்த வழக்குலேருந்து வெளில வர்றாங்க, பிணையில் வர்றாங்க. அப்புறம் வழக்குகள் சில வழக்கு தண்டனை ஆகுது, சில வழக்கு அக்யூட்டல் ஆகுது. இப்படியா அவங்க ட்ர ஜேர்னி போயிட்டுருக்கு. யார்? ஜெயலட்சுமியோட ஜேர்னி. ராஜசேகருக்கு அப்பயே வேலை சஸ்பெண்ட் ஆகி அப்புறம் தண்டனை ஆகி டிஸ்மிஸ் ஆகி அவர் வாழ்க்கையை ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகி போச்சு. இந்த போலீஸ் ஒருத்தர் மர்மமான முறையில் இறந்துட்டார். யாரோட வாழ்க்கையும் இங்கே நிம்மதி இல்லை. பல பேர் பணத்தை இழந்துட்டான். ஃபஸ்ட்டு ஹோட்டல்காரில் ஆரம்பிச்சது பாரு, இழக்க ஆரம்பிச்சது. ஹோட்டல் சர்வெண்ட்டில் ஆரம்பித்து ஹோட்டல் ஓனரில் ஆரம்பித்து ஃபுல்லாகவே இழந்து மூன்று கோடி ரூபாய் எல்ஃபின்னு சொல்லி ஒரு பெரிய சிட் ஃபண்டில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த காணொலி கூட பார்த்துருப்பீங்க. இப்போ கடந்த மாதம் வந்து அந்த எல்ஃபின் வாசலில் எல்ஃபின் கம்பெனி கொரோனாவோட சாத்திட்டான். இதை அவங்க நிறுவனத்தை, நிதி நிறுவனத்தை சாத்திட்டாப்புல. சாத்தினோன்னா அவங்க முன்னாடி வந்து தர்ணா இருந்தாங்க, சேரை போட்டு, என் பணத்தை என்கிட்ட கொடு, என்னுடைய பணம் அது நான் அப்படின்றாங்க. அவங்க ஏன் மோசடி பண்ணதை ஏமாத்துறது அதெல்லாம் தேவையில்லை, அது ஏன் பணம், அவங்க பணம் தானே அப்படி பார்த்தாங்க, ஏன் பணத்தை கொடுன்னு அந்த பணமும் போயிட்டு. இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, முறையற்ற வழியில் நேர்மையற்ற முறையில் அறமில்லாத வாழ்வில் வாழ்ந்தோம்னா அந்த பணமும் நம்மள்கிட்ட இருக்காது, நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையும் பாழாகிவிடும். உதாரணத்துக்கு ஜெயலட்சுமி ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க கணவன் குழந்தைகளோட கோயம்புத்தூரில் வாழ்ந்திருக்கலாம், கேசவனோட வாழ்ந்திருக்கலாம். இன்றைக்கி அந்த குழந்தையெல்லாம் எங்கெங்கேயும் செட்டில் ஆகியிருந்திருப்பாங்க, எல்லாம் வெல் செட்டில்டு. ஆனால் எல்லோரும் வெல் செட்டில்டு. ஆனால் யாருக்கும் இவங்க பையன்லாம் தெரியாது, வாழ்ந்துருந்துருக்கலாம். அதை விடுத்துட்டு இப்படி பேராசைப்பட்டு இயல்பான வாழ்க்கையும் தொலைச்சி சிறை எடுத்து இத்தனை பேர் மரணத்துக்கு காரணமாகி இவ்வளோ பேரை ஏமாற்றி எங்கேயும் நிம்மதியாக நடமாட முடியாத அளவுக்கு போனதுக்கு காரணம் அவங்களுடைய பேராசை தான்.
இப்போ அவங்க மறுபடியும் வந்து இப்போ மறுபடியும் தர்ணாலெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்கல்ல சார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னென்ன மாதிரியான சூழல்கள் இருக்குது சார்?
இல்லை, அவங்க அந்த எல்ஃபின்கிற நிறுவனம் மோசடி பட்டதாக சொல்கிறாங்க. அப்படி மோசடி பண்ணியிருந்தால் அது அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. என் பணம் எப்படி வந்திருந்த பணமாக இருந்தாலும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கான நடவடிக்கை சட்டம் அவங்களுக்கு மேற்கொண்டு கொடுக்கும், அது நடக்கும். இல்லை, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க சிறைக்கு போனாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி நாலில் தான் முத முதல்ல வழக்காகவே பதிவு செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முதல் முறையாக தண்டனையே கொடுக்கப்படுது அவங்களுக்கு. சிறப்பு நீதிமன்றத்தில் தண்டனை கொடுத்தாங்க இதில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில். அதுக்கு பிறகு அவங்க அப்படியே பிளாங்க், எந்த நியூஸும் அவங்கள பற்றியான அப்டேட்ஸே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் பூரா காவல்துறையோட ரகசியம் இருந்தது விட்டு போலீஸுமே பாதியை மறைச்சிட்டாங்க. அதான் இப்போ இமானுவேல் சூசைட்லாம் எப்படின்னே தெரியலையே, அவர் ஒரு எஸ்ஐ எதுக்காக வேண்டி தர, இவரும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர், சிவகாசி ஜெயலட்சுமி வழக்கில் சம்மந்தப்பட்டவர். ஒருவேளை டிஎஸ்பி தன்னை காத்துக்கிறதுக்காக அவர் இறந்தாரா, இல்லை டிஎஸ்பியோட மிரட்டலில் இருந்தாரா, இல்லை சிவகாசி ஜெயலட்சுமியே வேறு ஏதாவது வீடியோ இந்த மாதிரி ஏதாவது ஆவணங்கள் எடுத்து வச்சுருந்து தன்னை மிரட்டினதுனால இறந்தாரா, இல்லை அவமானம் தாங்காமல் இறந்தாரா, எதுவுமே நமக்கு தெரியாது. இந்த கொலை செய்யப்பட்டாரா எதுவுமே தெரியல. தற்கொலைன்னு ரெக்கார்டில் ஏற்றுனாங்க. அதே இவரோட டிஎஸ்பியோட ஒய்ஃபும் அதே தான். அவங்களும் வெக்கப்பட்டு அவமானப்பட்டு தற்கொலை பண்ணிட்டாங்களா, இல்லை இவங்க சேர்ந்து எதுவும் கொலை பண்ணாங்களா, அதை பற்றியான சரியான ஆதாரங்கள் தரவுகள் இல்லை. ஏன்னா காவல்துறை சம்மந்தப்பட்டதுமா. அதை விட ஜெ ஜெயலட்சுமி வெரி கிளவர் நாலேஜ். பத்து போலீஸ் போலீஸே ஓட விட்டுருக்காங்கல்ல, அப்போ இவங்களுக்கு நாலேஜ் கூட தானே இருந்திருக்கணும். ஒரு டிஎஸ்பிங்கிறவங்க என்ன கேடர், அவங்க அவரே ஏமாந்து தானே போயிருக்காரு. அதனால் எல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்களா, இல்லை அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்களா? தற்கொலை ஆஸ் பர் ரெக்கார்டில் இருக்கிறது தற்கொலை தான்.
As per record இருக்கிறது தற்கொலை. அதுதான் நம்ம அதை வச்சு தான் பேஸ் பண்ணுறோம்.
சரிப்பா, அவங்க பெரிய அளவில் ஒரு வேலையும் பார்க்கல, ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பெண்மணி தான்.
பெரிய லெவலில் படிப்பும் இல்லை.
ஆ பெரிய அளவுக்கு படிப்பும் இல்லை, பெரிய அளவு வேலையும் பார்க்கல. அது பெரிய வெளிச்சூழல் வந்து அதிகமாக தெரியாத ஒரு பெண்ணால் எப்படி இப்படி செய்வதற்கான துணிச்சல் வந்து இருந்திருக்கும் சார்?
இல்லை, இது நான் பெரிய லெவலில் படித்தவங்க மட்டும்தான் க்ரைம் பண்ணணும் அப்படின்றது ஒரு தப்பானது. இன்னும் சொல்ல போனால் பெரிய லெவலில் படித்தவங்களால க்ரைமே பண்ண முடியாது, பயப்படுவாங்க. சட்டத்திட்டம்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு பயப்படுவாங்க. அது சாதம் ரெண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி பெண்கள் வந்து ரிவெஞ்சுன்னு இறங்கிட்டா. இப்போ நிர்மலா தேவின்னு ஒருத்தவங்க மாட்டினாங்க, அதே மாவட்டம் தான். நிர்மலா தேவி தெரியும் உங்களுக்கு, பேராசிரியை, பாலியல் வழக்கில் மாட்டினாங்க, அதே மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதாவது அவங்களுடைய அச்சீவ் வந்து ஒரு பெரிய பணம், பெரிய இலக்கு, இந்த இதெல்லாம் ஒரு வாழ்க்கையே இல்லை. இதை விட நம்ம ஜெயிலு கூட போயிட்டு வரலாம், போனால் ஜெயிலு தானே, வேறு என்ன ஆகிட போகுது, சீட்டிங்கு ஃபோர் டுவெண்ட்டி தானே போட போகிறாங்க, என்ன ஆகிட போகுது, ஜெயிலுக்கே போயிட்டு வரலாம் அப்படின்ற மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. பணம் வேணும், பணம் நூதன முறையில் வேணும். அதுக்கு தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக தன்னோட உடம்பை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கேபிட்டலேஷன் எதுவுமே இல்லை, தன்னோட பாடி தான் கேபிட்டலேஷன், தன்னோட ஸ்வீட் டீத் தான் கேபிட்டலேஷன், மேக்னெட்டிக் ஐ தான் கேபிட்டேஷன், வேறு என்ன இருக்குது? அதான் முதலீடு. அதை முதலீடு வச்சு வருவாய் பண்ணுறாங்க. அப்போ பலவீனமான ஆண்கள் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆண் சமுதாயமில் பெருவாரியான நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபீமேல் அஃபையர் பலவீனம், வீக்கர் உண்டு, வீக் உண்டு. அந்த வீக்கை இவங்க பயன்படுத்திடுவாங்க. அதுக்கான ஆளுகளை மட்டும்தான் தேடுவாங்க. எல்லா ஆணையும் ஒரு பெண்ணால் மடக்கிற முடியாதுமா. எப்பேற்பட்ட மிரட்டல் உருட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிற ஆள்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் நெருங்கவே முடியாது. அதில் வீக்காக இருக்கவங்க தான் இதில் மாட்டுவாங்க. பொதுவாக ஒரு பெண் வந்து அழுகக்குள்ள, இல்லை ஒரு பெண்ணு நல்லா சிரித்து பேசக்குள்ள நமக்கு பிடிக்கும், இயல்பு தானே இது. அப்போ அதில் இவங்க பலவீனத்தில் இவங்க மாட்டுறாங்க. மாட்டக்குள்ளே ஒரு வீடு வாடகைக்கு எடுப்போம், ஒரு செயின் எடுப்போம், ஒரு நகை எடுப்போம், இப்படியே போகும். சரி, இவங்களும் என்ன செய்வாங்க, ஒரு ஆதரவற்ற பெண்ணு, நம்மளோட ஒரு ஒருத்தருக்கும் தனித்தட்ட தனித்தனி முறையில் தானே இவங்க கேம் விளாட்றாங்க. ஆதரவற்ற பெண்ணு நம்மளோட இருக்கட்டும், ஜேர்னி பண்ணட்டும், நமக்கு அதனால் என்ன லாஸ் ஆகிட போகுது, நம்ம வீடு அங்கே இருக்குது, இது ஒரு சின்ன வீடு இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற முறையில் இவங்களும் வந்துடுறாங்க. வரக்குள்ள என்ன ஆகுதுன்னு, இந்த எம்எல்எம் பிஸ்னஸில் நாலு பேரை சொல்லி விடுங்களேன் அப்படின்னா ஒரு டிஎஸ்பின்னா அவருக்கு எவ்வளோ கான்டாக்ட் இருக்கும், ஒரு ஒரு போலீஸுக்கு எவ்வளோ பெரிய கான்டாக்ட் இருக்குமா? மற்றவங்க சொல்கிறதோட ஒரு போலீஸ் சொல்லுவது நம்புவோம் சமுதாயம், சேர்த்து இதில் அப்படின்னு கையை காட்டுவாங்க. இவங்களுக்கு தெரியாது இவங்க என்ன பண்ண போகிறாங்க. அப்படியே சுருட்டுனது தான். கடைசி தேடக்குள்ளே ஜெயலட்சுமி அப்ஸ்காண்டு, ஜெயலட்சுமி அப்ஸ்காண்டாகுள்ள தான் போலீஸே கிட்னாப் பண்ணாங்க. க கிடைக்கவே இல்லை இவங்க. இன்றைக்கி மாதிரி கம்யூனிகேஷன் கிடையாது, இன்றைக்கி கிடைக்கவே இல்லை. சிவகாசி பார்த்தா அங்கே இல்லை, கோயம்புத்தூரில் பார்த்தா இல்லை. இவங்க நிறையான முக முகவரியே தான் கிடையாது. அப்பா அம்மாவோட கான்டாக்ட் இருந்து ரொம்ப வருஷம் ஆகிட்டு அங்கே போய் தேடுறதை வச்சு தான் அவங்க அப்பா ஆட்கொணர்வுக்கு நீதி பேரான போட்டார். ஆக போலீஸ் தேடுறானுங்க, நம்ம பொண்ணு உயிர் ஆபத்து இருக்குன்னு போட்டார். போட்டதெல்லாம் இவ்வளோ பெரிய மேட்டர் வெளில வந்துச்சு. இல்லைன்னா அதுவும் கூட வெளியில் வந்திருக்காது. இந்த டிஎஸ்பி மனைவி மரணமோ இமானுவல் எஸ்ஐ மரணமோ வெளியில் வந்திருக்காது. ரெண்டு மரணம் வெளியில் ரெக்கார்டுக்கெல்லாம் வெளில வந்துச்சு, அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் இவங்களை பொறுத்தவரையிலையும் பணத்துக்காண்டி என்ன வேணுமோ செய்யலாங்கிற ஒரு மனநிலைக்கு தன்னை வகுத்துக்கிறாங்கிறத நான் சொல்கிறேன்.
Sivakasi Jayalakshmi பற்றி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.